நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய சேல் போஸ்ட்டில் நம்ம பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஜெர்சி டைப் மாடுங்க. இரண்டாம் ஈத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா ஆறே பல் தான் போட்டிருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 15லேருந்து ஒரு 20 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. தலையீத்துலேயே வந்து நல்லா கறவை கொடுத்த மாடு. இந்த ஈத்தில் ஒரு 16 லிட்டர் வரைக்கும் கறக்கலாம்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. நல்ல ஒரு அருமையான ஜெர்சி டைப் மாடுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடி அருகே பண்ணைப்பட்டிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 60,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே வந்து அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நம்ம வந்து மாட்டுக்காரர் வந்து என்ன டீட்டெயில் வந்து ஷேர் பண்ணுறாங்களோ அந்த டீட்டெயில் மட்டுமே வந்து வீடியோவில் சொல்கிறேங்க. நீங்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து அனைத்துமே வந்து கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.